Hello, welcome to Pomaa Kitchen. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒன் மந்த்துக்கு முன்னாடி எடுத்தது தான். வீடியோ போக போக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பன்னீர் ரோஸ் ஒரு பத்து ரூபா பாக்கெட் இருக்குல்ல, ஸோ அதை தான் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை காம்பால் எடுத்துட்டு அந்த இதழ்களை மட்டும் எடுத்து வீட்டுக்குள்ளேயே நிழலில் ரெண்டு நாளாக காய வச்சுருந்தேன். ரெண்டு நாளுக்கு அப்புறமா வெயிலில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா காஞ்சிரும். இது கூடவே நூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிறு இருக்கும், அதுவும் வந்துட்டு வெயிலில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி வெயிலில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா பவுட்ரு ஆகணும், அந்தளவுக்கு காய வச்சுக்கோங்க. ஒரு நல்லா அடிக்கிற வெயிலில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு மிக்ஸி ஜாரில் பச்சை பயிறு, அதுக்கப்புறம் நம்ம காய வச்சு வச்சுருக்கிற ரோஸ் இதழ்களையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரோஸ் வந்துட்டு காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஃபிஃப்டி கிராம் வரும், அந்த அளவுக்கு இருக்கும். பாசிப்பருப்பு வந்துட்டு பாசிப்பயிறு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ வந்துட்டு மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். ரொம்பவும் கொர கொரன்னு இருக்கக்கூடாது, ரொம்பவும் நைஸாகவும் அரையாது. பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் ஸ்க்ரப் பண்ணும்போது ஃபேஸில் போட்டு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு என் ஹஸ்பண்டுக்கு இதை யூஸ் பண்ணுவேன்றதுனால கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணல. எனக்கு யூஸ் பண்ணிக்கும் போது நான் அந்த பேக்லேயே கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ அதனால் இது வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண முடிஞ்சால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்ஸி ஜார்லேயே போட்டு ஒரு சுற்றி விட்டோம் அப்படின்னா நல்லா ஈவனாக பிளெண்ட் ஆகி மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ இதை வந்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. ஏன்னா மிக்ஸி சூட்டில் கொஞ்சம் சூடாக இருக்கும், அரைக்கும் போது அப்படியே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணோம்னா தண்ணி விட்டுரும். ஸோ அதனால் ஒரு பிளேட்டில் போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுட்ரு ஒரு வருஷம் வரைக்குமே வெளியில் வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, வெளியிலே வச்சுருக்கலாம். பூச்சி பிடிக்காது, கெட்டு போகாது. இந்த பேக் வந்துட்டு வீக்லி ட்வைஸ் ஆர் ஒன்ஸாவது போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. ஒயிட் ஆவீங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் ஃபேஸ் வந்துட்டு நல்லா கிளியராக இருக்கும். இப்போ இந்த பவுட்ரு இருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பவுட்ரு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு தயிர் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா பால், ரோஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ எதுவுமே இல்லை அப்படின்னா நார்மல் தண்ணி மட்டும் நல்ல தண்ணி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ கையில் யூஸ் பண்ணி பா காட்டுறேன். ஃபேஸில் வந்துட்டு நல்லா ஒரு ஸ்க்ரப், மைல்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் உங்களுக்கே நல்லா தெரியும்.
பிளாக்.
ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ஏன்னா எனக்கு வந்துட்டு ஒயிட் ஹெட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதுக்காகவே மெயினாக நான் யூஸ் பண்ணுவேன். வீக்லி ட்வைஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணிடுவேன். என் ஹஸ்பண்டோட அக்கா பாலாடை எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்துட்டு இன்றைக்கி நெய் காய்ச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கண்டிப்பாக ஐஸ் கட்டி தேவை. ஸோ அதனால் நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஐஸ் பண்ணிட்டேன் ஃப்ரீசரில் வச்சு. இப்போ அதிலிருந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அந்த தண்ணி வந்துட்டு நல்லா ஜில்லுன்னு ஆகிடும். ஒரு ஃபைவ் டு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தாலே போதும், நல்லா ஜில்லுன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா அதை யூஸ் பண்ணி நம்ம பட்டர் எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் பால் ஆடை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஐஸ் க்யூப் இருந்துச்சு அப்படின்னா ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணியாக கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அரைச்சி பாருங்கள். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டு டு மூணு டைம் அந்த விட்டிங்க அப்படின்னாலே நல்லா இந்த மாதிரி வெண்ணெய் திரண்டு வந்துடும். அதுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். ஐஸ் க்யூப்ஸாக இருந்தாலும் சரி, ஐஸ் தண்ணியாக இருந்தாலும் நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா ரெண்டு டு மூணு டைம்லேயே நம்மளுக்கு நல்லா வெண்ணெய் வந்துட்டு திரண்டு வந்துடும். இப்போது நம்ம கையால் தண்ணியை எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் மீடியமாக கூலிங் இருக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் நம்ம கலெக்ட் பண்ணுற வெண்ணெய் எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த வெண்ணெயெல்லாம் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு டு மூணு டைம் நல்லா த வெண்ணெயை வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜ்லேயே இருந்ததுனால ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நெய் காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண மிக்ஸி ஜாரு, அதுக்கப்புறமா நம்ம பாத்திரம் யூஸ் பண்ணியிருந்தோம்ல, அது எல்லாமே வெண்ணெய் பசி வெண்ணெய் பிசுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை வந்துட்டு அதில் ஊற்றி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெண்ணெய் காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். நம்ம வெண்ணெய் காய்ச்ச முடிக்கிறதுக்கும் இது ஊறத்துக்கும் சரியாக இருக்கும். ஏன்னா பாத்திரம் வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுக்கணும்ல. பச்சை தண்ணியில் க்ளீன் ப க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக லேட் ஆகும். அதே மாதிரி அந்த பி வளவளப்புன்றதெல்லாம் போகாது. ஸோ அதனால் சுடு தண்ணி இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கிறம்போது ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஹீட்டுக்கே வந்துட்டு அந்த பிசுக்கெல்லாம் போயிடும். ஸோ அதனால் அதை ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இப்போ வந்துட்டு நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்க வெண்ணெயை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம எந்த கடாயில் காய்ச்ச போகிறோமோ அந்த கடாயை நல்லா சூடு ப சூடு பண்ணதுக்கப்புறமா நம்ம அந்த பட்டரை எல்லாத்தையும் எடுத்து கடாயில் போட்டுக்கலாம். நம்ம நார்மலாக கடைகளில் நெய் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட நம்ம இந்த மாதிரி வீட்லேயே நெய் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா மணமும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடையில் வாங்கினோம் அப்படின்னா ரேட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம எப்படியோ டெய்லி கண்டிப்பாக பால் வாங்குவோம் நம்ம வீட்டுக்கு. டெய்லியும் பால் காய்ச்சும் போது அதில் இருக்கிற ஆடையை எடுத்து கலெக்ட் பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டு வந்தாலே போதும். பால் காய்ச்சினதுமே ஆடை படியும். ஸோ அதையும் எடுத்து கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வெளியில் வச்சு ஆடை கலெக்ட் பண்ணுறதை விட பாலை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு வெளியில் எடுத்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆடை படிஞ்சிருக்கும். ஸோ ஒரு ஃபுல் ஸ்பூன் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கலெக்ட் பண்ணாலே போதும். நம்ம வாங்குகிற பாலால் பாலோட அளவை பொறுத்து ஆடை வந்துட்டு நம்மளுக்கு கலெக்ட் ஆகும். ஒரு லிட்டர் வாங்கினா கொஞ்சம் நிறைய கிடைக்கும். அரை லிட்டர் வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமாவது நம்ம கலெக்ட் பண்ணுற ஆடை எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி நெய் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கொஞ்சமான குவான்டிட்டியில் நெய் கிடைச்சாலுமே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஏன்னா நம்மளே ரெடி பண்ணோன்றதுனால. அதே சமயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இதில் வந்துட்டு ஃபைனல் ஸ்டேஜில் முருங்கைக்கீரையும் கொஞ்சம் க வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சின்ன வயசில் தான் நான் நெய்யே சாப்பிட மாட்டேன். இப்போ வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணி இப்போ நானே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வெளியில் கடையில் வாங்குறத விட வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ நம்மளுக்கே சாப்பிடணும் போல் தோணும் நெய் காய்ச்சும் அந்த ஸ்மெல்லுக்கே. இப்போ வந்துட்டு ஃபைனலாக நல்லா நெய் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. பார்த்தாலே தெரியும் நல்லா எல்லோ கலரில் ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நெய் நெய் ரெடி ஆனதுக்கப்புறமா சைடில் இருக்கிற அந்த ஒயிட் கலரில் படிஞ்சிருக்குல்ல அந்த இதெல்லாமே வந்துட்டு சைடில் நின்றும். இந்த ஸ்டேஜில் இப்போ நெய் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி அர்த்தம். இதை வந்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் நல்லா ட்ரையான பாட்டிலில் வந்துட்டு வடிகட்டிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாட்டிலோட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு எம்எல், கிட்டத்தட்ட எனக்கு ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு நெய் கிடச்சிது. இது ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒன் வீக் தாராளமாக வரும். இப்போது இந்த கடாயில் இருக்கிற நெய்யை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் வடிகட்டினதும் அது ஃபுல்லாக அதில் வடிகட்டியில் வந்து எல்லாம் ஸ்டோர் ஆயிரும். அந்த கடாயில் எப்படி இருந்தாலும் கொஞ்சமாவது நெய் இருக்கும். ஸோ அதை எப்பயுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ அப்படி இல்லைன்னா ஏதாவது நெய் சாதம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாதம் போட்டு ஃப்ரை பண்ணிடுவேன். ஏன்னா அதில் இருக்கிற நெய்யை வந்துட்டு வேஸ்ட் பண்ண எனக்கு மனசு வராது. ஸோ அதனால் இப்போ வந்துட்டு ஃபுல்லாக பாட்டில் ஃபுல்லாக எனக்கு நெய் கிடச்சிருச்சு. இது நைட்டு வந்துட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இப்போ இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் நல்லா எல்லோ எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். பார்த்தாலே தெரியும் நல்லா மணல் மணலாக சூப்பராக நெய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.